Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த சீசன் எப்படி போகுது அப்படிங்கறதே தெரியலங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்னாயிருச்சு. இந்த ரிசல்ட்டை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக Vijay Tv நிறையவே முயற்சி பண்ணி பார்த்தானுங்க. அதுலயும் குறிப்பா விஜய் டிவியோட தலையாட்டி பொம்மையா இருக்கிற விஜய் சேதுபதி வாரம் வாரம் அதுக்காக பல வேலைகள் பண்ணாரு. அவரை பொறுத்தளவுல யாரு பண்ற தப்புமே அவர் கண்ணுக்கு தெரியாது. அதே நேரத்துல வாரம் வாரம் முத்துக்குமரனை போட்டு பொழப்பாரு. அவனை கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. ஆனா மக்களை பொறுத்தளவுல அவன் எங்கள்ல ஒருத்தன்டா, அவன் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற முடிவுல தெளிவா இருந்தாங்க. அந்த வகையில விஜய் டிவியுமே டைட்டில் வினரை மாத்த முடியாது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு கொடுக்கிற பரிசு தொகை மொத்தமா போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கேவலமான டாஸ்க கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, எல்லா சீசன்லயுமே பணப்பெட்டி வைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்துட்டு ஒரு போட்டியாளர் வெளியே போயிருவாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எத்தனை பணப்பெட்டி வேணாலும் வரும். அதே நேரத்துல ஒவ்வொருத்தவங்க எடுக்கிற பணப்பெட்டியோட தொகையும் டைட்டில் வின்னரோட பரிசு தொகையில இருந்து குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் பிளே கொண்டு வந்திருக்கானுங்க. இதுக்கு காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியுமில்லங்க. அதாவது முத்துக்குமரன் அப்படிங்கிற சாமானியன் ஜெயிக்கிறான், அவனுக்கு எதுக்காக நம்ம மொத்த தொகையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ற மாதிரி இருக்குது. அதுலயும் குறிப்பா இன்னைக்கான எபிசோட்ல ரயான் வந்து 2 லட்ச ரூபாய் எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் 50,000 ரூபாய் எடுத்துட்டாரு. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா 2 லட்ச ரூபாய் எடுக்கிறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எப்பவுமே டிராமா குயின் தானே, அவங்கள பொறுத்தளவுல பெட்டி எடுக்கிற மாதிரி பாவலா காட்டி பாதியில திரும்பி வந்திருக்காங்க. வேற ஒன்னும் கிடையாதுங்க, ப்ரமோவுக்காக தான், promo கட்டுக்காக தான் நானும் முயற்சி பண்ணேன், நானும் சும்மாலாம் உட்காரல அப்படிங்கிற மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான கேம சௌந்தர்யா ஆடிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்க்கிற தற்குறி கூட்டம் வந்து பாத்தீங்களா, அவங்களால முடியாட்டியும் அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க, அதுக்கே அவங்கள பாராட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, ஒருத்தன் உசுரை கொடுத்து ஆடி எல்லா டாஸ்க்லயும் அவனோட 100% கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை பாராட்ட மாட்டீங்க, அவன் பேச்சால மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் மேல ஒரு சாயத்தை பூசுவீங்க. அதே நேரத்துல எந்த டாஸ்கையும் விளையாட தெரியாம ஒழுங்கா பேசக்கூட வராத ஒருத்திக்கு சொம்பு தூக்குவீங்க. எப்படிடா வாங்கின காசுக்காக இந்த தற்கொலைக்கெல்லாம் சொம்பு தூக்குறீங்க, சோத்துக்கு பதிலா வேற எதையும் திம்பிங்களாடா அப்படின்னு கேட்கணும் போல இருக்குது. அந்த அளவு கேவலமா சௌந்தர்யாவோட பிஆர் வந்து சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாமா டிவியுமே ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்ந்து சொம்பு தூக்குறானுங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. ஆமாங்க, ஜாக்லினை பொறுத்தளவுல முதல் வாரமா இருக்கட்டும் 10வது வாரமா இருக்கட்டும், 2 வாரமும் அவங்க தான் வெளியே போயிருக்கணும். ஓட்டிங்களா அவங்க தான் கடைசி இடத்துல இருந்தாங்க. ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல ஜாக்லின் எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆக்கிரலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் அவளோட முகத்திரை கிளியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்த பல விஷயங்களை எபிசோட்ல காட்டவே இல்லை. ஆமாங்க, இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள மாக்காப்பாவெல்லாம் விடுறாங்க. அவரை பொறுத்தளவுல ஒவ்வொரு போட்டியாளர்ட்டையும் பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் நடத்துறாங்க. அந்த இடத்துல நீ தான் ஃப்ரெண்ட்ஸுக்காக என்ன வேணாலும் கொடுப்பல்ல, ஒரு 50,000 ரூபாய் பரிசு தொகை கிடைக்குதுன்னா உன் ஃப்ரெண்டுக்கு குடுப்பியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நீங்க யாரு சொல்றீங்க, ரயான் சௌந்தர்யாவுக்கா? அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டேன், அவங்க கிட்ட எல்லாம் பணம் அதிகமா இருக்குது, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல மூஞ்சில போடுற மேக்கப்பே 2000 ரூபா 2500 ரூபா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யாவை பிராண்ட் பண்றாங்க. சௌந்தர்யா கேம் ஆடல, டைட்டில் வின்னருக்கு தகுதியானவங்க இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து, அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்துல இந்த இடத்துல சௌந்தர்யாவை குறை சொல்றதுக்கு இந்த ஜாக்லின் அப்படிங்கிற எச்சைக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஜாக்லின் மட்டும் பணம் இல்லாதவளாங்க. அவ கையில இருக்கிற மேக்கப் கிட்டோட விலை 1,00,000 ரூபா, அவ போடுற ஒரு ஃபேண்டோட விலை 14,000 ரூபா, போடுற செருப்போட விலை 8,000 ரூபா. இதுல இவ என்ன சொல்றா, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இஎம்ஐ எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட சிம்பத்திக்காக போலியா நடிச்சுட்டு இருக்கா. அதாவது எப்பவுமே நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அடுத்தவங்களை பார்க்கும்போது அவனும் அந்த தப்பு பண்ணுவானோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்துலதான் இவளை பொறுத்தளவுல நம்ம வந்து மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிட்டோம், அதை சிம்பத்திக்காக தான் சொன்னோம். ஆனா முத்துக்குமரனும் அதே வார்த்தையை சொல்றான் அப்படிங்கிற மாதிரி மொட்டை கடுதாசி லெட்டர் எழுதும் போது வன்மத்தை கொட்டிருப்பா. இப்ப உங்களுக்கு புரியுதாங்க, இவளை பொறுத்தளவுல சிம்பத்திக்காக தான் எல்லா பொய்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. இவெல்லாம் கஷ்டப்பட்டவெல்லாம் கிடையாது, கஷ்டப்படுற மாதிரி நடிக்கிறவ. ஆனா முத்துக்குமரன் அப்படி கிடையாது. அவனை பொறுத்தளவுல ஒரு கிராமத்துல இருந்து சொந்த உழைப்பையும் தமிழையும் மட்டுமே நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கான். அது மட்டும் இல்ல, வந்த இடத்துக்காக அவனோட உழைப்பை முழுசா கொடுத்துட்டு இருக்கான். அதுக்காக தான் நம்மளுமே அவனுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். உங்களோட எண்ணமும் அதான் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 2 நாள் தான் இருக்குது. உங்களோட ஓட்டுகளை முழுசா பதிவு பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரியே இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல பரிசு தொகை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்னங்க, அவனுங்க எத்தனை பேரை வேணாலும் பெட்டி எடுக்க வைக்கட்டும், பரிசு தொகையே இல்லாம கூட இருக்கட்டுமே, அதை பத்தி எல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முத்துக்குமரனா அதை பத்தி கவலைப்படுற ஆளும் கிடையாது. ஏன்னா அவங்கிட்ட உழைப்பு இருக்குது, விடாமுயற்சி இருக்குது, திறமை இருக்குது, அவன் சம்பாதிச்சுப்பாங்க. நம்மளை பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பட்டம் அவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட எண்ணமா இருக்கணுமே தவிர மத்தபடி எதையுமே நம்ம யோசிக்க வேண்டாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி விஷால் அன்ஷிதா இந்த 2 பேர் பேசுனதுதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல விஷால் வந்து அர்ணவ் கிட்ட சண்டை போட்ட விஷயத்தை ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்காரு. அதாவது அன்ஷிதா நீ வர்ற ஹாப்பி தானே அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து அர்ணவ் கிட்ட கேட்டாரு. அந்த இடத்துல அர்ணவ் வந்து நான் எதுக்கு ஹாப்பியா இருக்க போறேன், விஷால் தான் ஹாப்பியா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நான் அவர்கிட்ட போய் சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வீர வசனம் அடிச்சுட்டு இருக்கான். அட கோமாளி, நீ ஏமாந்த சோனகிரிடா. அன்ஷிதாவை லவ் பண்றதுக்கு தர்ஷிகாவை லவ் பண்ணியிருந்தா கூட உன்னோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், அவ உனக்கு உண்மையா இருந்திருப்பா. ஆனா இவ அப்படியாடா? இவளை பொறுத்தளவுல எப்பவுமே செகண்ட் ஹேண்ட் தான் வேணும். அர்ணவுக்கும் அன்ஷிதாவுக்கும் என்ன உறவு இருந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கான எபிசோட்லயே அர்ணவ் உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். அர்ணவை வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் விஷால் பின்னாடியே தொங்கிட்டு இருக்கா அன்ஷிதா. சரி, விஷால அன்ஷிதா காதல் பண்றேன்னு சொல்றாருல, அந்த நேரத்துல தர்ஷிகாவும் விஷால லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படிங்கிறது அன்ஷிதாவுக்கு தெரியும். அதாவது இவளை பொறுத்தளவுல நல்லா போற குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு சரியான ஆள் அப்படின்னே சொல்லலாம். இவளை கட்டி நீ உருப்பட தாண்டா போற அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா டாடா காஃபியோட ஒரு ப்ரொமோஷன் நடக்குது. இந்த காஃபியை பொறுத்தளவுல குடிக்கிறதுக்கு நல்லாவே இல்ல அப்படிங்கறத Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த மாகாபா லைவ் ஸ்ட்ரீம்ல சொல்லிட்டாரு. இதை எப்படி பிரச்சனையாக்க போறானுங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் அவனுங்களை பொறுத்தளவுல ப்ரொமோஷன் பண்றதுக்காக எப்படினாலும் விஜய் டிவிக்கு பணம் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. விஜய் டிவியோட ப்ராடக்ட் அந்த காப்பி குடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றதை பார்க்கும்போது காமெடியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ரெண்டாவது பணப்பெட்டியோட அறிவிப்பு வருது. இந்த வாட்டி பணப்பெட்டியில 2 லட்சம் ரூபாய் இருக்கும். பெட்டி வந்து 45 மீட்டர் தொலைவுல இருக்கும். அந்த பெட்டியை எடுக்கிறதுக்கு கொடுக்கப்படுற நேரம் 25 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதை கேட்ட உடனே ரயான் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி தயாரா நிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து ரயானுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாரு. லே பாதை இப்படி தாண்டா போகும், நீ எந்த சைடும் திரும்பாத, நேர போய் பட்டி எடுத்துட்டு உள்ள வந்துரு அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாரு. இது தாண்டா முத்துக்குமரன். அவனை பொறுத்தளவுல அவன் மட்டும்தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயுமே நினைக்கல. கூட இருக்கிறவனும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் முத்துக்குமரனோட எண்ணம். அதுதான் நமக்கும் பிடிச்சிருக்குது. ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல இதெல்லாம் காட்டுவானாலாங்க. எப்படி காட்டினா முத்துக்குமரன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சிட்டா என்ன பண்றது? முடிஞ்ச அளவு ஓட்ட கம்மி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கானுங்க. அதனால அதை எதையும் காட்டல. டாஸ்க் நடக்குது. ரயானை பொறுத்தளவுல உண்மையாவே சூப்பரா கேம் ஆனாரு. கொடுக்கப்பட்ட 25 செகண்ட் அவருக்கு தேவையே படல. 17 செகண்ட்ல பெட்டி எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. அந்த வகையில அவருக்கு 2 லட்ச ரூபாய் கிடைக்குது. வெற்றியாளரோட பரிசு தொகை மொத்தமாவே 47,50,000 ரூபாய் இருக்குது. இவனுக்கு எப்படினாலும் ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்துருவானுங்க போல. என்ன கொடுமெல்லாம் பண்ண போறானுங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியால அன்ஷிதா சுனிதா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு விஷாலும் போறான். விஷால பொறுத்தளவுல அன்ஷிதா நீ இன்னும் சாப்பிடல, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போறாரு. இந்த இடத்துல சுனிதா வந்து அன்ஷிதாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ ரொம்பவே ஹாப்பியா இருக்கல்ல, உன் மேல அன்பு காட்ட பாசம் காட்ட ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஏங்கிக்கிட்டு இருந்தல்ல, இப்போ விஷால் கொடுக்கிற அன்புனால நீ ரொம்பவே சந்தோஷமா இருப்ப, அந்த சந்தோஷத்தை எப்பவுமே தக்க வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து அன்ஷிதாவுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா விஷால் வந்து சாப்பாடுலாம் கொண்டு வந்து அன்ஷிதாவுக்கு ஊட்டி எல்லாம் விடுறாரு. இந்த கருமத்தை பாக்குறதுக்கு தான் கடுப்பாகுது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அன்ஷிதாலாம் அந்த அளவு ஒர்த்தான ஆளே கிடையாது. அவளை பொறுத்தளவுல ஒரு பச்சோந்தி அப்படின்னே சொல்லலாம். அந்த பச்சோந்தியை நம்பி இந்த தற்குறி ஏமாந்திக்கிட்டு இருக்குது. பாக்குறதுக்கு காமெடியா தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல பணப்பெட்டியை பத்தி விஷால் பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சுனிதா வந்து ஜாக்லினோட முகத்திரையை கிழிக்கிறாங்க. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல பணப்பெட்டி எடுக்க போறது கிடையாது. இருந்தாலும் பணப்பெட்டி என்னால எடுக்க முடியல, என்னோட ரசிகர்கள் ஏமாந்துருவாங்க, நானும் முயற்சியை பண்ணும்ல, இருந்தாலும் என்னால ஓட முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி குழப்பத்திலேயே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குழம்பிட்டே இருக்காடா. அவ எப்படினாலும் ஓடிக்கிட மாட்டா, அவளுக்கு ஓட வராது, எதுக்காக இப்படி புலம்பிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. உடனே விஷால் வந்து கண்டிப்பா சௌந்தர்யாவா இருக்கட்டும் இல்லைன்னா ஜாக்லினா இருக்கட்டும் பெட்டி எடுக்க போறது கிடையாது. அதே நேரத்துல என்னையும் பவியும் ட்ரிகர் பண்ணி பெட்டி எடுக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ஜாக்லின் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றாரு. விஷாலோட இந்த கருத்து ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். ஜாக்லினை பொறுத்தளவுல அப்படி ஒரு நாடகத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நாடகக்காரியை பொறுத்தளவுல இப்பமாங்க நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கா. முதல் வாரத்துல இருந்து இப்போ வரை எவ்வளவு டிராமா போட்டிருக்கா, அழுது எவ்வளவு சீன் கிரியேட் பண்ணிருக்கா. இவளே ஒரு பிரச்சனையை கிளப்புவா. இதனால கடுப்பாற போட்டியாளர் வந்து இவளை ஏதாவது பேசிடுவாங்க. இவ எதுவுமே பண்ணாத மாதிரியும் இவளை எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ற மாதிரியும் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவா. இந்த கேம் ஸ்ட்ராட்டஜியை தான் இந்த சீசன்ல அவ ஸ்டார்டிங்ல இருந்தே கடைபிடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருக்குமே Bigg Boss ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு குறும்படம் போட்டு காட்டுறாரு. வேற ஒண்ணும் கிடையாது. இந்த Bigg Boss வீட்டுல எவ்வளவு டாஸ்குகள் நடந்துச்சோ அந்த டாஸ்கோட கிளிப்பிங்ஸ் எல்லாமே போட்டு காட்டப்படுது. இதை பார்த்த உடனே போட்டியாளர்கள் எல்லாருமே செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். இதுல கூட மாமா டிவி வந்து முத்துக்குமரனை பல இடங்கள்ல மறைச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இதுவரையா நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல கிட்டத்தட்ட 80% டாஸ்க் முத்துக்குமரன் தான் வின் பண்ணிருப்பாரு. இல்லனா முத்துக்குமரனால தான் அந்த அணி வின் பண்ணிருக்கும். ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல எல்லாரோட மூஞ்சியும் வைக்கணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரனோட விளையாட்டெல்லாம் மறைக்கிறானுங்க. பண்ணுங்கடா, இனி என்ன பண்ணாலும் எதுவும் மாற போறது கிடையாது, உங்களால என்ன முடியுமோ பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள சின்ன டாஸ்க் மாதிரி நடத்துறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, டாப் 6ல இருக்கிற போட்டியாளர்கள் அவங்க கூட பயணம் பண்ற மீதமுள்ள 5 போட்டியாளர்களை பத்தி பெருமையா பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் பண்றாங்க. கடைசி நேரத்துல எதுக்காக வன்மத்தை கொட்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே புகழ்ந்து பேசுறாங்க. டீட்டெயிலா பேசுறதுக்கு அதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாவனும் போலியா தான் நடிக்கிறான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதே நேரத்துல அடுத்த டாஸ்கா அவன் மேல இருக்கிற தப்ப சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டான் எல்லாவனும் எல்லாரோட முகத்திலையும் கிழிச்செறிவானுங்க. என்ன பொறுத்தளவுல எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல ஜாக்லின் முத்துக்குமரனை பத்தி பேசும்போது முத்துக்குமரன் ரொம்பவே திறமை வாய்ந்தவன், அவனை பொறுத்தளவுல எந்த டாஸ்கா இருந்தாலும் அவன் யோசிக்கிற விதம் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். அதே நேரத்துல அவன் என்னதான் நல்லா கேம் ஆடினாலும் அவனோட கேம் யாரையும் கீழே தள்ளுற மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணாங்க. இதை தானப்பா நாங்க முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவனை பொறுத்தளவுல யாரையும் கெடுத்து அவன் கேம் ஆடல, அவனோட உழைப்பால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே எல்லார பத்தியும் ரொம்பவே பாராட்டி பேசுறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல அந்த 6 பேர் மட்டும் இல்லாம அவங்க கூட பயணம் பண்ண எல்லார பத்தியும் ரொம்பவே பெருமையா பேசினாரு, பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மாக்காப்பாவோட என்ட்ரி, மாசான பாட்டோட உள்ள வராரு. ஆனா எனக்கெல்லாம் மணிமேகலை இஷ்யூக்கு அப்புறமா மாக்காப்பாவை பார்த்தாலே பிடிக்கலங்க. நரியங்காவுக்கு சொம்பு தூக்குறதுல மாக்காப்பாவை அடிச்சுக்கவே முடியாது. அது மட்டும் இல்ல, நான் வந்து ஒரு கிறுக்கேன், நான்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள போனேன் அப்படின்னா கேமராவெல்லாம் அடிச்சு உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாரு. அந்த கிறுக்கன் எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற டாப் 6 போட்டியாளர்கிட்ட பேட்டி மாதிரி எடுக்கிறாரு. அதுல நிறைய பேரோட முகத்திரை கிழிஞ்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவரை பொறுத்தளவுல முதல்ல பவித்ரா கிட்ட கேள்விகள் கேட்கிறாரு. பவித்ராவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பேச சொன்னா எனக்கு பேச வராது, எனக்கு கருத்துக்கள் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல பொளந்து கட்டுறாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களே ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்கன்னா பாத்துக்கங்களேன், பவியா இப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பவித்ரா வந்து சிம்பத்தி கார்டை பிளே பண்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது, நான் ரொம்பவே இன்னசென்டான பொண்ணு, எனக்கு அதிகமா பேச வராது, அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த வீட்டுல சர்வே பண்ண முடியும் அப்படிங்கறத காட்டுறதுக்காக தான் எல்லா கஷ்டங்களையும் கடந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏமா நீ இன்னசென்ட்னு சொன்னா யாருமா நம்புவா? அதை நம்புற அளவுக்கு நாங்களாம் முட்டாள் கிடையாது. உன்னை பொறுத்தளவுல சரியான விஷப்பாட்டில் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆமா தானங்க, இவங்களை பொறுத்தளவுல சாப்பாடு விஷயத்துல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த சாப்பாடு செரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு ஆள் கூடயும் உட்கார்ந்து புரணி பேசுறது மட்டும்தான் பவித்ராவோட முழு நேர வேலை. இவங்க எப்படி இன்னசென்ட் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல பவித்ரா வந்து நான் ரொம்பவே நல்லவ, நான் அதிகமா பேச மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. எனக்கெல்லாம் பார்க்கும்போது சூப்பர்மா, நீ ஒரு கோமாளி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, மாக்காப்பாவை பொறுத்தளவுல செமையா கலாய்க்கிறாரு. இருந்தாலும் பவித்ரா வந்து அவர் கலாய்க்கல, அவர் சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. யாருடா இந்த தற்குறி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஷாலை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவர் கேட்கிற கேள்விகள் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள நீ காதல் கண்டனை தானே பண்ணிக்கிட்டு இருந்த, அதை தவிர நீ வேற என்னத்தை கிழிச்ச அப்படிங்கிற அளவுக்கு தான் கேட்கிறாரு. இருந்தாலும் விஷால் வந்து அன்ஷிதா சொல்லி கொடுத்ததை அப்படியே இந்த இடத்துல ஒப்பிக்கிறான். அதாவது நானும் நிறைய தவறுகள் பண்ணிருக்கேன், அந்த தவறு பண்ணாம இருக்கணும் அப்படின்னா நோ சொல்ல பழகணும். எந்த இடத்துல நோ சொல்லணுமோ அந்த நோவை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் சொன்ன அந்த கருத்து உண்மைதான். தர்ஷிகாவை பொறுத்தளவுல எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போதே எம்மா உனக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா உண்மையாவே தர்ஷிகா இன்னைக்கு ஃபைனல் ஸ்டேஜ்ல நின்னு இருப்பாங்க. ஒண்ணுமே பண்ணாத இந்த விஷால் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்ல நின்னு இருக்க மாட்டான். என்ன பண்ண, தர்ஷிகாவோட முட்டாள்தனத்தால தர்ஷிகா வெளியே போயிட்டாங்க. அப்படித்தானங்க சொல்லி ஆகணும். நம்ம ஏமாறுறதுக்கு தயாரா இருக்கும் போது ஏமாத்துறதுக்கும் பல பேர் தயாரா தான் இருப்பாங்க. உண்மையாவே சொல்றேங்க, இந்த Bigg Boss வீட்டுல நடந்தது மாதிரி நிஜ வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. பெண்களை பொறுத்தளவுல நல்லா பேசுறான் அப்படிங்கிறதுக்காக நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நம்பாதீங்க. ஒரு கிளாரிட்டி கிடைச்சதுக்கு அப்புறமா உங்களோட அன்பை காட்டுங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். மத்தபடி யாருக்கும் அட்வைஸ் கொடுக்கற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாதுங்க. ஆமாங்க, அன்ஷிதாவை குறை சொல்ற நம்ம விஷால் நல்லவன் அப்படின்னு பேச முடியாது. விஷால் அதை விட பெரிய கேடி. அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கறதெல்லாம் நீங்க நிறைய பேரோட பேட்டியெல்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் அதெல்லாம் பொய்யா இருக்கும், விஷால் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சவங்களும் நிறைய பேருக்கு விஷால் உண்மையாவே அப்படித்தான்ப்பா பண்ணிருப்பான், அவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ளேயே இவ்வளவு பண்றான்னா வெளியே எப்படிப்பட்ட கேடியா இருப்பான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல மாகாப்பாவை பொறுத்தளவுல விஷால பொளந்து கட்டிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிட்வீக் எவிக்ஷன்ல விஷால தான் எவிக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணாரு. விஷால்லாம் பதறிட்டான் அப்படின்னே சொல்லலாம். ஒரு வழியா விஷாலோட பேட்டியும் முடியுது. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ஜாக்லின் வர்றாங்க. உண்மையாவே ஜாக்லின் மாதிரி ஒரு கேவலமான நடிகை நான் பார்த்ததே கிடையாது. தன்னை ரொம்பவே கியூட்டாவும் தன்னை ரொம்பவே இன்னசென்டாவும் காட்டிக்கிற மாதிரி மாகாப்பா கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா செம காண்டா இருப்பீங்க. எபிசோட்ல லைட்டா தான் காட்டியிருந்தாங்க. அந்த அளவு வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருக்குதுங்க. பார்க்கும் போதே இரிட்டேட் ஆச்சு. அந்த இடத்துலதான் நீங்க தான் நண்பர்களுக்காக உயிரையே கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பரிசு தொகையா ஒரு 50,000 ரூபாய் கிடைக்குதுன்னா உங்க ஃப்ரெண்டுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. உடனே ஜாக்லின் வந்து நான்லாம் கொடுக்க மாட்டேன்பா. எதுக்காகனா சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் அவங்க வந்து பணக்காரங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அவ போடுற கிரீமோட விலை மட்டும் 2000 ரூபாயில இருந்து 2500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி ஜாக்லினோட பேட்டியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆனந்தியா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் ஜாக்லினை போட்டு போல போலன்னு பொழந்தாங்க. அதையும் இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. ஆமாங்க, ஆனந்தியை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் நீ அந்த இடத்துல இப்படி பேசிருக்க கூடாது. நீ பேசுறது ஒன்னா இருக்குது, உன்னோட லைஃப் ஸ்டைல் வேறையா இருக்குது. நீ போடுற செருப்போட விலை 8000 ரூபா, அவ மூஞ்சில போடுறது 2000 ரூபாயில இருந்து 2500 ரூபான்னு சொல்ற. ஆனா நீ மூஞ்சில போடுறது 4000 ரூபா. நீ போடுற ஒரு ஃபேண்டோட விலை 14,000 ரூபா. உன்னோட மேக்கப் கிட் கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா. அப்படி இருக்கும்போது நீ மத்தவங்களை குறை சொல்லலாமா? அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் எனக்கு இஎம்ஐ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் புரூடா விட்டுக்கிட்டு இருக்க. இஎம்ஐயே ஃப்ரெண்ட்ஸ் தான் கட்டுறாங்க அப்படின்னா உன்னோட அக்சசரி எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகல, நீ வந்து சிம்பத்திக்காக தான் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி ஜாக்லினை போட்டு பொளந்திருப்பாங்க. இதை எதையுமே மாமா டிவி காட்டவே இல்லை. சரிங்க, மிடில் கிளாஸ்ன்னு சொல்ற முத்துக்குமரனோட ட்ரெஸ்ஸா இருக்கட்டும் அவனோட காஸ்டியூமா இருக்கட்டும், உண்மையாவே மிடில் கிளாஸ்ல இருந்து ஒருத்தன் போனா அப்படின்னா அவ்வளவுதான் போட முடியும். ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல பொங்கல் செலிப்ரேஷனுக்கு அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட விலை மட்டும் 17,000 ரூபா. முத்துக்குமரன் போட்டிருந்த சட்டையோட விலை 1500 ரூபா. யாருங்க மிடில் கிளாஸ்? போலிகளையும் விளம்பரத்தையும் பார்த்து ஏமாறாதீங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல செமையா கேம் ஆடிக்கிட்டு இருக்கா. பொய் மேல பொய் சொல்லி சிம்பத்திக்காக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அன்ஷிதாவும் அதே கேள்வியை தான் கேக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. அது மட்டும் இல்லாம பரிசு தொகை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 6 பேருக்குமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நீ எதுக்காக சொன்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஜாக்லினை போட்டு பொளந்தாங்க. உண்மையாவே ஜாக்லினை மாதிரி ஒருத்தரை பத்தி பேசி நம்ம டைமையே வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. அவளெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். அந்த துரோகியெல்லாம் பத்தி பேசணுமாங்க? அவளே மாதிரி உறவாடி கெடுக்கிறவள பார்க்கவே முடியாது. உறவாடி கெடுக்கிறதுல ஜாக்லின் சிறந்த ஆள் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை பேரோட கேமை முடிச்சு வெளியே அனுப்பியிருக்கா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஜாக்லின் நல்லவ அப்படிங்கிற மாதிரி உருட்டுறதுக்கு வெளியே பிஆர் டீம் இருக்கதான் செய்யறானுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாகாப்பா வந்து ரயானை பேட்டி எடுக்கிறாரு. ரயான் கிட்ட பேசுனது எல்லாமே கொஞ்சம் காமெடியா ஃபன்னா தான் போச்சு. அதாவது ரயான் வந்து பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச போட்டியாளர், பெண்களின் கனவு கண்ணன் அப்படிங்கிற அளவுக்கு ரயானுக்கு பில்டப் கொடுக்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா சௌந்தர்யா. சௌந்தர்யா கிட்ட மாகாப்பா நான் ஒவ்வொரு ரியாக்ஷன் சொல்லுவேன், அதை நீங்க பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது எப்படி கோவப்படுவீங்க, எப்படி சிரிப்பீங்க, எப்படி அழுவீங்க, மத்தவங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சா எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை ரியாக்ட் பண்ண வச்சு மாகாப்பா பாக்குறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, அதுல ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. ஒருத்தன் வலிக்கு கீழே விழுந்தான் அப்படின்னா உங்களோட சிரிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாரு. வேற ஒண்ணும் கிடையாது, சௌந்தர்யா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை தான் இந்த இடத்துல மாகாப்பா சௌந்தர்யாவை வச்சே பண்ண வைக்கிறாரு. உண்மையாவே இதுக்கு சௌந்தர்யா பிஆர் டீம் வந்து கதறதான் செய்யணும். சௌந்தர்யாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வேற என்னத்தை கிழிச்சிட்டா, மாகாப்பா கிட்ட என்னெல்லாம் ரியாக்ஷன் பண்ணி காட்டினாலோ அந்த ரியாக்ஷனை வச்சு மட்டும்தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கா. மத்தபடி அவகிட்ட திறமைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அந்த ரியாக்ஷனை வச்சுதான் கியூட்டாவும் காட்டிக்கிறா, மத்தவங்கள மார்க் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. வேற எந்த திறமையுமே சௌந்தர்யா கிட்ட கிடையாது. அதை இன்னைக்கு மாகாப்பா திரை போட்டு காட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரன் கிட்ட மாகாப்பா கேட்கிற முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஒரு பேச்சாளர், உங்களோட பேச்சு திறமையால தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்களே, அதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு முத்துக்குமரன் சரியான செருப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு பேச்சாளர் அப்படிங்கறதுனால இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, மஞ்சரியும் ஒரு பேச்சாளர் தானே, அவங்க வெளியே போயிட்டாங்களே. பேச்சு திறமை மட்டுமே முக்கியம் கிடையாது, நம்ம பேசுற விஷயம் மக்களுக்கு பிடிக்கணும், மக்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க முடியும். அந்த வகையில மத்தவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் தரமான பதிலடி கொடுக்கிறாரு. அடுத்ததா மாகாப்பாவை பொறுத்தளவுல நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரும் மண்டையும் கழுவுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் என்னோட கருத்துக்களை நான் பதிவு பண்ணிருக்கேன், அது சில பேருக்கு சரின்னு தோணும் போதுதான் அவங்களும் ஓகே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி மண்டையை கழுவுறதா இருக்கும்? அவங்க யோசிக்கிறத விட என்னோட கருத்து நல்லதா இருக்கிறதுனாலதான் அவங்க செய்யறாங்க, அதெல்லாம் மண்டையை கழுவுறது கிடையாது, அப்படி பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அதே மாதிரியே மாகாப்பாவை பொறுத்தளவுல உங்களுக்கு பதிலா இன்னொருத்தருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணும்னா யாருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னோட இடத்துல இன்னொரு ஆளை வச்சு பார்க்கணும் அப்படின்னா மஞ்சரியை வச்சு பார்ப்பேன். எதுக்காகனா மஞ்சரியுமே என்ன மாதிரி சாமானிய மக்கள்ல இருந்து வந்த ஒரு போட்டியாளர் தான். அதே மாதிரியே இந்த சீசன்ல தான் பேச்சாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னோட இடத்துக்கு சரியான ஒரு நபர் அப்படின்னா மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மஞ்சரியும் சாமானிய மக்கள்ல இருந்து வந்தவங்க தான், அதே நேரத்துல அவங்களும் ஒரு பேச்சாளர் தான். ஆனா உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நிதானமோ திறமையோ மஞ்சரி கிட்ட இல்லையே, என்ன பண்றது, அதனாலதான் வெளியே போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்கள பொறுத்தளவுல யாருக்குமே உண்மையா இருக்க மாட்டேங்காங்க. உண்மையாவே மஞ்சரி வெளியே போறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரனோட PR தான். அதாவது நீங்களும் நானும் தான் மஞ்சரியோட வெளியேற்றத்துக்கு காரணம். அவங்கள உள்ள உட்கார வச்சதும் நம்ம தான், அவங்கள வெளியே அனுப்புனதும் நம்ம தான். ஆனா அதுக்கு காரணம் மஞ்சரி. அவங்கள பொறுத்தளவுல ஜாக்லின் கூட சேர்ந்துகிட்டு முத்துக்குமரனுக்கு எதிராக பல வேலைகள் பண்ணாங்க. இத பார்த்து கடுப்பான முத்துக்குமரனோட ரசிகர்கள் வந்து உனக்கெல்லாம் ஓட்டு போடுவோமா, வெளியே போயிரு அப்படிங்கிற மாதிரி துரத்தி விட்டாங்க. இது முத்துக்குமரனுக்கு தெரியாது. வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா அவருக்கே ஒரு அதிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மாகாப்பாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss நிகழ்ச்சி உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்ன மாதிரி ஒரு சாமானிய கூட்டத்தில இருந்து வந்தவனுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்பவே முக்கியமானது. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள விஷாலா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் கிட்டத்தட்ட 8 வருஷத்துல இருந்து 10 வருஷமா விஜய் டிவிக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல நான் யாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. என்ன பொறுத்தளவுல இந்த வாய்ப்பு வந்து என்னை பண்படுத்திக்கவும் பக்குவப்படுத்திக்கவும் பிரபலப்படுத்தவும் உதவுது. அந்த வகையில இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசுறாரு. உடனே அந்த இடத்துல மாக்காப்பாவுமே ஒரு கிராமத்துல இருந்து இந்த அளவு நீ பெருசா வந்திருக்க, உனக்கு வாழ்த்துக்கள், உன்னோட கனவுகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா உன்னோட கனவு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு முத்துக்குமரனை பொறுத்தளவுல சினிமால நடிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். என்னை பொறுத்தளவுல நான் ஒரு சிறந்த என்டர்டெய்னரா வரணும், அதுலயும் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்ற மாதிரி விவேக் மாதிரியோ NSK மாதிரியோ ஒரு சிறந்த நடிகரா வரணும் அப்படிங்கறத என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாகாப்பாவை பொறுத்தளவுல நீங்க ஒரு சினிமா எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த சினிமால Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் என்ன கேரக்டர் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. முத்துக்குமரனும் அதுக்கு பதில் சொல்றாரு. இதோட முத்துக்குமரனோட பேட்டியும் முடிஞ்சிருது, மாக்காப்பாவோட வேலையும் முடிஞ்சிருது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால அர்ணவ் பவி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த நேரம் அன்ஷிதாவை பொறுத்தளவுல வாசல் நின்னு யாராவது சாப்பிட வேண்டியிருக்குதா, சாப்பிடுறீங்களா அப்படிங்கிற கேக்குறாங்க. அர்ணவை பொறுத்தளவுல எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிருங்க பவித்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பவித்ராவும் சொல்லிடுறாங்க அன்ஷிதா கிட்ட. இருந்தாலும் நீங்க எதுக்காக பேச மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அர்ணவை பொறுத்தளவுல எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படி மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் பவித்ரா வந்து நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, வெளியே போனதுக்கு அப்புறமா கூட நல்லா தானே பேசுனேன்னு சொன்னீங்க, இப்ப எதுக்காக பேச மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. உடனே அர்ணவ் வந்து அதெல்லாம் முதல்லமா, இப்போ அன்ஷிதாவை பொறுத்தளவு ரொம்பவே மாறிட்டா, அவளுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப் கூட சுத்திக்கிட்டு இருக்கா, நம்ம எதுக்காக அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கணும் அப்படிங்கறதுனாலதான் பேசுறது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அர்ணவை பொறுத்தளவுல அன்ஷிதா கிட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, அன்ஷிதா பண்ற வேலைகள் அப்படித்தானே. அவனை கடுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே விஷால கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், அவன் கையை பிடிச்சுக்கிட்டே சுத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தா எவனுக்கா இருந்தாலும் கடுப்பாக தான் செய்யும். அந்த வகையில அர்ணவ் வந்து அன்ஷிதா மேல செமகான்ல இருக்கிறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜாக்லினோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சுங்க. அவளை பொறுத்தளவுல அவ மிடில் கிளாஸ் எல்லாம் கிடையாது, நல்ல பணக்காரி தான், வசதி வாய்ப்புலாம் இருக்குது. இருந்தாலும் இந்த ஷோல ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்பவே கஷ்டப்பட்டவ அப்படிங்கிற மாதிரி போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி எப்பவும் பண்ற துரோகத்தை இந்த இடத்துலயும் பண்றா. அதாவது ஜாக்லின் கூட யாரெல்லாம் நட்பா இருக்கிறாங்களோ அவங்களோட கேமை முடிச்சு விடுறது தான் ஜாக்லினோட கேம் பிளே. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல கூட அவளுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சௌந்தர்யா ரயான் வந்து ரொம்பவே பணக்காரங்க, நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டவ அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலையுமாடா சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டு அலைய போறீங்க. சௌந்தர்யாவோட கேமை கெடுக்கிறதே ஜாக்லின் தான்டா, அதை புரிஞ்சுக்கங்கடா. என்னை பொறுத்தளவுல டைட்டில் வின்னரா முத்துவும் ரன்னர் அப்பா தீபக்கும் வரணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருந்துச்சு. டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ரன்னரா யாரு வர போறாங்க அப்படிங்கறது தான் கேள்வி. இனியாவது சௌந்தர்யா கிட்ட காசு வாங்கிட்டு கூவுற பிஆர் கூட்டத்தை பொறுத்தளவுல ஜாக்லினோட முகத்திரைய கிளிங்கடா, இல்லன்னா உங்களுக்கு அந்த ரெண்டாவது இடம் கூட கிடைக்காது, நக்கிக்கிட்டு போயிரும். ஆமா தானங்க? சரிங்க, என்னதான் இருந்தாலும் எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணட்டும். நம்மளை பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணம். அந்த வகையில இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்குது. நம்மளோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.